அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் திருக்குரானில் கூறுகிறான், நீங்கள் வெளிப்படையாக தர்மம் செய்தால் அதுவும் நல்லதுதான். ஆனால் நீங்கள் ஏழைகளுக்கு ரகசியமாக கொடுத்தால் அது உங்களுக்கு மிகவும் நல்லது. மேலும் அது உங்களுடைய பாவங்களில் சிலவற்றை நீக்கிவிடும். அல்லாஹ் நீங்கள் செய்வதை நன்கறிந்தவன். சூரா அல் பக்கரா வசனம் இருநூற்று எழுபத்தொன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வலது கை கொடுப்பதை இடது கை அறியாதவாறு தானம் செய்பவர் அல்லாஹ்வின் அர்ஷின் நிழலில் இருப்பார். அன்று அல்லாஹ்வின் நிழலைத் தவிர வேறு நிழல் இருக்காது. ரகசியமாக தானம் செய்வதன் மூலம் நம்முடைய எண்ணம் தூய்மையாக இருக்கிறது. நாம் பிறர் நம்மை புகழ வேண்டும் என்றோ நம்மை பார்க்க வேண்டும் என்றோ விரும்புவதில்லை. மாறாக அல்லாஹ்வின் திருப்தியை மட்டுமே நாடுகிறோம். மேலும் இது ஏழைகளின் கண்ணியத்தையும் பாதுகாக்கிறது. அவர்கள் மற்றவர்கள் முன்பு கையேந்தும் நிலையை தவிர்க்க உதவுகிறது. எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மால் முடிந்தவரை ரகசியமாக தானம் செய்ய முயற்சிப்போம். அது சிறிய தொகையாக இருந்தாலும் சரி, பெரிய தொகையாக இருந்தாலும் சரி, நம்முடைய நோக்கம் அல்லாஹுவுக்காக மட்டுமே இருக்கட்டும். பதினோரு வயது ஆயிஷா எஃபாத்திமா உடல் நலக்குறைவால் சென்னை ரெலா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் பிஐசி யு அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்பதை மிகுந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மருத்துவர்கள் அவருக்கு அக்யூட் பிளாசிட் பாராலிசிஸ் உடன் கூடிய கில்லன் பார் சிண்ட்ரோம் இருப்பதாக கண்டறிந்துள்ளனர். தற்போது அவருக்கு செயற்கை சுவாச கருவியின் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மருத்துவச் செலவுகள் அதிகமாக இருக்கும் நிலையில் ரெலா மருத்துவமனை அளித்துள்ள மதிப்பீட்டின்படி சிகிச்சைக்கு தோராயமாக ரூபாய் பதினாறு லட்சத்து எண்பதாயிரம் வரை செலவாகும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இது ஒரு பெரிய தொகை என்பதால் உங்கள் அனைவரின் தாராள மனப்பான்மையையும் பிரார்த்தனைகளையும் வேண்டுகிறோம். மேலும் விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனிலும் கம்யூனிட்டி போஸ்டிலும் விரிவாக விளக்கியுள்ளேன்.